வச்சுட்டியா? கிட்ட போயிடு, அப்புறம் கரெக்டாக. உடல்நலத்துறை அமைச்சர் சேகர் பாபு. வந்துட்டியா? நான் தான் சொல்லி அனுப்பிச்சேன். ஏன் சார், ஏன் சார் நம்மளால உள்ள போயிட்டு வெளியே வந்து
வெளியே வந்துட்டேன்.
நிற்க சரி சார், நீங்கள் போங்க சார்.
மேடம் பார்க்குறாங்க.
போதும்.
14 பேர்.
வாங்க.
மனு காப்பி காட்டி. உள்ள ரிசப்ஷனில் போனீங்களா சார்?
Okay, next.
என்ன சொன்னாங்க?
அவங்க ஆள் இல்லை சார். அடுத்த வாரம் வர சொன்னாங்க, நேற்று சொன்னாங்க இல்லையா, ஆள் இல்லை. திருநாவுக்கரசு சார் ரைட்டில் இருக்கிறவர். சேலத்தில் அஸ்தம்பட்டியில் எழில் நகரில் இருக்கிறார் சார். நான் குடியாத்தம் சார், புருஷோத்தமன். நான் நகை தொழில் செஞ்சு வரேங்க. இவர் எனக்கு ஹவுசிங் லோன் பண்ணுறதா சொல்லி, ஆல்ரெடி நான் பேங்க்கில் இருக்கேன் சார். இவர் ஹவுசிங் லோன் எனக்கு டாப் அப் பண்ணுறதா சொல்லி என்னை கூப்பிட்டு வச்சு 14,40,000 ரூபாய் சீட்டிங் பண்ணிட்டாருங்க. ஒன்னே கேட்கும்போது ஆள் வச்சு மிரட்டுறாருங்க, துப்பாக்கி காட்டி மிரட்டுறாருங்க. சுட்டுடுவேன் வந்தேன்னா, என் தொழில் ஏமாத்துற தொழில் தான், என் தொழில் ஏமாத்துற தொழில் தான், நீ இனிமேட்டு பணம் கேட்ட வந்தேன்னா நான் சுட்டுடுவேன்னு என்னை மிரட்டுறாரு சார். இப்போ உயிருக்கு எனக்கு பாதுகாப்பு இல்லை, என் பணம் எனக்கு திருப்பி வேணும், அதுக்கோசரம் நான் மனு கொடுக்க வந்தேன் சார்.
இந்த ஃபோட்டோ எதுக்கு சார் காட்டுறீங்க? அது என்ன சார்?
இவர் இந்த கட்சி சார்பாக நேரு ஐயா கட்சியில் தான் இருக்கேன் நான், இவங்க ரூபா தான் வருது, நான் லோன் பண்ணுறேன்னு எனக்கு ஒரு தகவல் கொடுத்தாரு சார்.
ம்
அந்த மாதிரி விஜய் சார் ஃபோட்டோ இவங்க ஃபோட்டோவில் காட்டி தான் சார் சீட்டிங் பண்ணுறாருங்க, திமுக கட்சிக்காரன்னு சொல்லிட்டு ஏமாத்துறாரு சார்.
ம்
அது விஷயமா தான் சார் கூப்பிட்டேன். இவர் வந்து அவங்க எம்டி சார் மோகன் தீவட்டிப்பட்டியில் இருக்கிறாரு, திருநாவுக்கரசோட எம்டி.
என்னாச்சு? ஏன் நீங்கள் நிற்கிறீங்க?
வேற என்ன சொல்கிறது,
அவ்வளோதான்.
பேட்டி
ஆ ஓகே. அந்த மனு காப்பி கொஞ்சம் காட்டுங்க சார். வைங்க மனு காப்பி. இல்லை, யாரோ சொன்னாங்க, யாரோ நிறுத்தின மாதிரி இருந்துச்சு.
யார் எதுவும் சொல்ல.
இங்கேருந்து விஷயம் நல்லா இல்லைன்னு இப்படியா போய்க்கிற அப்படி.
அப்படியே இருக்கு சார்.